அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை சோதனைக்காக தான் படைத்துள்ளான். கண்டிப்பாக சோதனைகள் வரும். இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமே இல்லாதது. முழுக்க முழுக்க சோதனைகள் வரும். சோதனைகள் எந்த மூலையில் எப்படி வரும் சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்ல முடியாது. செல்வத்தாலையும் சோதிப்பான், அதிக செல்வத்தை கொடுத்து சோதிப்பான், செல்வத்தை எடுத்து சோதிப்பான், ஆரோக்கியத்தை கொடுத்து சோதிப்பான், ஆரோக்கியத்தை எடுத்து நோயை கொடுத்தும் சோதிப்பான். எல்லாமே சோதனை தான். பிள்ளைகளால் சோதனை, பிள்ளை இல்லாமல் இருந்தாலும் சோதனை தான். அதில் நாம் எப்படி இருக்கிறோம், எப்படி பொறுமையாக இருக்கிறோம், அல்லாஹ்விடம் உதவி தேடுறோமா, அவனை நினைக்கிறோமா, இது எல்லாமே பரிசோதிக்கப்படும். நாளை மறுமையில் இதற்கான கூலிகள் வழங்கப்படும். சில சோதனைகள் கடுமையாக இருக்கும், சில லேசானதாக இருக்கும். சோதனைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயம், அதை மீறி வெல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது, அது துவா. இதை விட சிறந்த ஒரு ஆயுதம் வேறு எதுவுமே இல்லை. அல் குரானை நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள், துவாக்கள் அவ்வளவு இருக்கும். நபிமார்கள் கேட்ட துவாக்கள், நல்லடியார்கள் கேட்ட துவாக்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே சில துவாக்களை சொல்லியிருப்பான், இந்த துவாவை இப்படி கேளுங்க சொல்லிட்டு. அவ்வளவும் துவாக்கள் தான். அதே போல் ஹதீஸ்களில் நிறைய துவாக்கள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் கற்றுத்தந்த துவாக்கள். சஹாபாக்கள் அவங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படும் போது எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் சொல்லுவாங்களாம், இந்த பிரச்சனை இருக்குது, கடன் இருக்குது, எனக்கு ரொம்ப நான் கவலையாக இருக்கேன், இதை நீக்க ஒரு வழி சொல்லுங்கள், ஒரு துவாவை எனக்கு கற்றுத்தாருங்க, என்னுடைய வாழ்வாதாரம் பெருக துவாவை கற்றுத்தாருங்க சொல்லிட்டு சஹாபாக்கள் போய் கேட்பாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருவாங்க. அது எல்லாமே ஹதீஸ்களில் இருக்குது. நிறைய துவாக்கள் இருக்குது. எந்த மனிதரும் எனக்கு எல்லா துவாவும் தெரியும் சொல்லிட்டு சொல்லவே முடியாது. துவாக்களை பொறுத்த வரைக்கும் புது புதுசாக நிறைய இருந்து கொண்டே தான் இருக்கும். நம்முடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நாம் ஓதி வரலாம். இதுலேயும் சில துவாக்கள் இருக்குது. சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் அந்த துவாவை ஓதி நம்முடைய தேவைகளை கேட்குற மாதிரி இருக்கும். சில துவாக்களை நீங்கள் ஓதுனாலே போதும், அதற்கான கூலிகளை அல்லாஹ் உடனடியாக தருவான். அது சின்னதாக இருக்கும். சில துவாக்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் அவ்வளவு நிறைவான பலன்கள் உங்களுக்கு ஒரு நொடியில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துவாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மிக மிக சிறந்த துவா. ஏன்னா இவ்வளவு ஒரு நன்மைகள் உடனடியாக நமக்கு கிடைக்குமா? வேறு துவா ஓதுனா கேட்டால் எனக்கு தெரியல. ஆனால் இந்த துவா ஓதுனா ஒரே ஒரு நொடி தான் உங்களுக்கு, ஓதுறதுக்கு ஒரு நொடி கூட ஆகாது. ஆனால் அந்த ஒரு நொடிக்குள்ளே அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நம்முடைய எல்லா கஷ்டங்களும் முசீபத்துகளும் நீங்குவதற்கு இந்த ஒரு துவாவே போதுமானதாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். இதை நீங்கள் கண்டினியூஸாக ஓதிட்டு வந்தால், மனசார ஓதிட்டு வந்தால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். எல்லா நேரங்களிலும் ஓதலாம். இந்த நேரத்தில் தான் ஓதணும் அப்படிலாம் இல்லை. ஃபஜ்ரு தொழுதுட்டு இதை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதலாம் நீங்கள். இல்லை மஹ்ரிப் தொழுதுட்டு ஓதலாம், இஷா தொழுதுட்டு ஓதலாம், அப்படி இல்லைன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதலாம். இல்லை ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதலாம். எப்படி ஓதுனாலும் சரி, ஆனால் அவசியம் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு கணக்கு வச்சுக்கிங்க. ஒரு 100 முறை சொல்லிட்டு நீங்கள் கணக்கு வச்சுக்கிங்க. இந்த துவாவை இன்னைக்கு நான் 100 முறை ஓதணும் சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் 100 முறை 100 முறை சொல்லிட்டு ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கை ஒரு நொடியில் மாறும். சும்மா ஒரு வீடியோக்காகவோ வியூஸ்க்காகவோ இந்த துவாவை பற்றி நான் இந்த அளவுக்கு மிகைப்படுத்தி சொல்லலை. ஏன்னா இந்த துவாவின் சிறப்பு அப்படி. இந்த துவாவோட சிறப்பை அறிஞ்சால் நீங்களும் இதை புகழ்வீங்க. இந்த துவா என்ன சொல்லிட்டு முதல்ல உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம ஃபிர்லில் முஃமினீன வல் முஃமினாத். அல்லாஹும்ம ஃபிர்லில் முஃமினீன வல் முஃமினாத். இதில் முதல்ல ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அல்லாஹும்ம ஃபிர்லி. இந்த ஒரு வார்த்தைக்கே அவ்வளவு சிறப்பு இருக்குது. அல்லாஹும்ம ஃபிர்லினா என்னது? தௌபா கேட்குறோம். யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு சொல்லிட்டு அல்லாஹிடம் தௌபா செய்கிறோம். துவாக்களிலேயே சிறந்த துவா எதுன்னு உங்களுக்கு தெரியும், இஸ்திக்ஃபார் தான். எவ்வளவோ அதிகமாக அல்லாஹ்விடம் நாம் பாவ மன்னிப்பு கேட்கிறோமோ அதை விட பல மடங்கு நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். அல்லாஹிற்கு மிக மிக பிடித்த ஒரு துவா இது. ஏன்னா மனிதனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் பலகீனமாக தான் படைச்சிருக்கிறான். கண்டிப்பாக அவன் தவறு செய்வான், அது மனிதனின் இயல்பு. ஆனால் அதில் நிலைச்சி நிற்காம அல்லாஹ்விடம் வரணும், அவனிடம் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் விரும்புகின்றான். அதனால தான் சோதனைகளை தரான். நம்ம தவறுகள் செய்கிற மாதிரி நிறைய சோதனைகள் வரும். அதிலிருந்து உடனடியாக மீண்டு அல்லாஹ்விடம் தௌபா செய்யணும். இந்த ஒரு வார்த்தை போதும் உங்களுக்கு. அல்லாஹும்ம ஃபிர்லி சொல்லிட்டு நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வந்தாலே அவ்வளவு உங்களுக்கு சிறப்பு இருக்குது. இந்த துவாவில் நம்ம கூட என்ன கேட்குறோம்? அல்லாஹும்ம ஃபிர்லில் முஃமினீன வல் முஃமினாத். ஒவ்வொரு முஃமினான ஆண் மற்றும் பெண் அவர்களின் பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ் சொல்லிட்டு கேட்கணும். சின்ன ஒரு துவா. இந்த துவாவில் நம்ம எவ்வளவு கேட்குறோம் பாருங்க. என்னையும் மன்னிச்சிடு, மோமினான ஆண் மற்றும் பெண் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் மன்னிச்சிடு. இப்போ மோமினான ஆண் மற்றும் பெண்ணுனா உங்களுக்கு எவ்வளவு கணக்கு வருதுன்னு பார்த்துக்குங்க. நம்ம பொதுவாக கேட்குறோம், குறிப்பிட்ட இந்த எண்ணிக்கையில் கேட்கல. அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது முதல் இப்போ இருக்கிற இந்த காலம் வரை, இதுக்கப்புறம் இருக்கிற காலம் வரை எத்தனை மோமினான ஆண் பெண்கள் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த துவாவை நம்ம கேட்குறோம். இதனால் என்ன நன்மை? ஒவ்வொரு மோமினான ஆண் மற்றும் பெண் அவங்க எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ் நன்மையை எழுதுவான்.
நான் சும்மா உதாரணமாக சொல்கிறேன், 1 கோடி பேர் இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. கோடி ரொம்ப கம்மி, நிறைய பேர் படைக்கப்பட்டுட்டாங்க. அப்போது கோடி இருந்தாலே நம்மளுக்கு எவ்வளோ வருது பாருங்கள். 1 கோடி பேர் இருக்காங்கன்னு நினச்சிக்கிங்க. அப்போ கோடி நன்மை, இதை ஓதுனவுடனே உடனடியாக கோடி நன்மை நம்முடைய பெயரில் பதிவாகுதுன்னா அப்போது எவ்வளவு சிறந்த ஒரு துவாவும் இது இருக்கும். நம்முடைய வறுமைகளை எவ்வளவு ஃபாஸ்ட்டாக இது நீக்கக்கூடிய துவாவும் இருக்கும்னு பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்க முசீபத்துகள், பிரச்சனைகள், நோய் நொடிகள் எல்லாம் நீங்குவதற்கு இந்த ஒரே ஒரு துவா போதும். இதை நீங்கள் மனப்பூர்வமாக ஓதணும், அதுதான் மிக முக்கியம். எந்த ஒரு துவாவை எடுத்தாலும் சரி, சும்மா அப்படியே நீங்கள் ஓதிட்டு போகக்கூடாது. எதற்காக இந்த துவா ஓதுறோம், இந்த துவாவை நம்ம என்னதான் கேட்குறோம் சொல்லிட்டு அதனோட தமிழ் அர்த்தத்தை நல்லா படித்து பார்த்துட்டு பிறகு அரபியில் ஓதுங்க. அந்த மாதிரி ஓதுனாதான் மனப்பூர்வமாக உங்களால் ஓத முடியும். இப்போ பார்க்கும்போது தெரியும். இப்போ இந்த துவாவில் நம்ம என்ன கேட்குறோம்? பாவ மன்னிப்பு கேட்குறோம். நமக்காக கேட்குறோம், எல்லா முஸ்லீம்களுக்காகவும் பாவ மன்னிப்பு கேட்குறோம். இதை உணர்ந்துக்குங்க. இதை கொண்டு அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. அல்லாஹும்ம ஃபிர்லில் முஃமினீன வல் முஃமினாத். உங்கள் நாவுகளில் எப்போவுமே இந்த வார்த்தை வரா மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்ப மெனக்கிடணும்னு அவசியம் இல்லை, மனப்பாடம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸியான ஒரு துவா. நார்மலாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு 10 நிமிஷம் இந்த துவா ஓதுறீங்கன்னு நினச்சிக்கிங்க. 10 நிமிஷம் செலவு செஞ்சு இந்த துவாவை நீங்கள் ஓதுவதால் உடனடியாக உங்களுக்கு பல கோடி நன்மைகள் கிடைக்கும். அதனால் அவசியம் ஓதிக்கிங்க. அதனால தான் நான் சொன்ன வீடியோ ஸ்டார்டிங்கில் 100 முறை, குறைஞ்சது 100 முறை ஓதிக்கிங்க. 100 முறை ஓதுனாலே போதுமானது, அவ்வளவு அதிக நன்மைகள் கிடைக்கும். அதை தவிர நீங்கள் நார்மலாக வேலை செய்யும் போது, நீங்கள் சும்மா இருக்கும் போதெல்லாம் இந்த துவாவை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்போது உங்கள் நன்மைகள், அல்லாஹ்வின் அந்த கணக்கு புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நன்மைகள் ஆட் ஆகிட்டே வரும். நமக்காகவும் நாம் தௌபா செய்கிறோம், நம்முடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டே வருவான். இதன் மூலமாக என்ன நடக்கும்? நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கெட்டதும் ஒழிஞ்சு போகும். ஒன்றுன்னா நல்ல செய்தி வரும் உங்களுக்கு. இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. அவ்வளவு அற்புதமான துவா இது. மனப்பாடம் செஞ்சு டெய்லியும் ஓதிட்டு வர வேண்டிய துவாக்களில் இது மிக மிக முக்கியமான துவா. ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். அப்படி உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.